நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனையில பிரசவம் பார்க்கிற டாக்டரே இல்லையா?
விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ ஆளூர் ஷாநவாஸின் உண்மை முகத்தை வெளிக்கொண்டு வந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் விர்ச்சுவல் வாரியர்ஸ். ஓட் போட்டு தானே மக்கள் உங்களை தேர்வு செஞ்சாங்க. ஏன் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக நீங்கள் வேலை பார்க்குறீங்க? பொதுமக்களோட நம்பிக்கை இழந்து ஆளுங்கட்சிக்கு ஊதுகுழலாக இருக்கிறதே பொதுமக்களுக்கு நீங்கள் செய்கிற துரோகம்தான். thalapathivijay அரசியலுக்கு வந்ததுலேருந்து அரசியலில் நிறைய மாற்றங்கள் பார்த்துட்ருக்கோம். ஆளும் திமுக அரசு கூட தளபதி விஜயை பார்த்து ரொம்ப பயத்தில் இருக்கிறாங்க. அண்ணன் விஜயகாந்தை வடிவேலை வச்சு காலி பண்ணது மாதிரி சீமானை வச்சு தளபதி விஜயை காலி பண்ணலான்னு பார்த்தாங்க. அதுவும் நடக்க மாட்டேங்குது. தலைவர் விஜய் தற்போது மக்களை சந்திச்சுட்டு இருக்காரு. அதுக்கு எந்த கட்சிக்கும் இல்லாத ரூல்ஸ் எல்லாமே தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் கொடுக்குறாங்க. இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் தலைவர் விஜய் மீது திமுக எவ்வளவு பயத்தில் இருக்குன்னு. இந்நிலையில் தலைவர் விஜய் நாகப்பட்டினத்தில் பேசின பேச்சு இன்னைக்கு ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அது என்னன்னு நம்ம பார்ப்போம்.
நாகூர் ஆண்டவர் அரசு மருத்துவமனையில பிரசவம் பார்க்கிற டாக்டரே இல்லையா?
இதற்கு எம்எல்ஏ ஷாநவாஸ் என்ன பதில் அளிச்சிருக்கிறான்னு கொஞ்சம் பாருங்க.
நாகப்பட்டினத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிற திட்டங்கள் குறித்து வன்மத்தோடும் பொய்யை சொல்ல வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்.
நம்ம விர்ச்சுவல் வாரியர் சும்மா இருப்பாங்களா? அவர் முன்னாடி பேசிய மொத்த டீட்டெயிலும் தூக்கிட்டாங்க. அவர் முன்னாடி பேசின வீடியோவை கொஞ்சம் பாருங்க.
நாகப்பட்டினத்தை பொறுத்தளவில் போதிய மருத்துவர்கள் இல்லை என்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. எனவே உரிய மருத்துவர்களை நியமிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
எம்எல்ஏ ஷாநவாஸ் அவர்களை, உங்களுக்கு ஓட்டு போட்ட பொதுமக்கள் முக்கியமா இல்லை திமுக முக்கியமா? கொஞ்சமாச்சும் மனசாட்சியோட பேசுங்க. மக்கள் தான் உங்களை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்தாங்க. அவங்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டியது உங்களோட கடமை.